இப்போ நம்ம வந்து பரோட்டா தான் நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோம். இப்போ இந்த பரோட்டா வந்து நம்ம வந்து கடைகளில் விற்கிற அந்த ரெடிமேட் பரோட்டா தான் நம்ம வாங்கி நம்ம வந்து அப்படியே நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி சூப்பராக பரோட்டா ரெடி ஆயிரும். அதுக்கு வந்து முட்டை சால்னா தான் வச்சுருக்கேன். நம்ம சேனல்லே வந்து வெஜ் சால்னா recipes நிறையா போட்டிருக்கோம், சப்பாத்தி பரோட்டாவுக்கு செய்கிற மாதிரி. அதோட லிங்க்லாம் கீழே கொடுக்குறோம், நீங்கள் அதை பார்த்துங்க. இப்போ வந்து நம்ம இந்த முட்டை சால்னாவுக்கு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஜீரகம், மிளகு ஒரு அரை ஸ்பூனு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். நம்ம இதெல்லாம் அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு மூடி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு, பூண்டு ஒரு நாலஞ்சு பூ பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, இதெல்லாம் நம்ம சேர்த்து இந்த மாதிரி நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம வந்து எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு, ஏலக்காய், பட்டை சேர்க்கறனாலும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம தக்காளி ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கலாம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் வந்து எக் recipes நிறையா இருக்குது, அதுவும் கீழே கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும்னா கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கிக்கும். இப்போ இந்த ரெடிமேட் பரோட்டாவுக்கு வந்து நம்ம வந்து முட்டை இதுதான் வச்சுருக்கோம். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மற்றபடி கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லாமே போட்டு அரைச்சிருக்கனால எதுவும் சேர்க்கல. காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கனால நம்ம வந்து அளவாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கெட்டியாக அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து அந்த மசாலாவோடு இதில் சேர்த்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயம்லாம் சேர்த்துருக்கறனால நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிட்டோம்னா அதில் இருக்க பச்சை வாசனைலாம் போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி புதினா இலை நம்ம கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம இந்த டைமில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பெல்லாம் சே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கடையிலே இப்போ பரோட்டா வந்து ரெடிமேடாக நம்மளுக்கு இருக்குது. அதில் போட்டிருக்கிற மாதிரி நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே எக்ஸ்பைரி டேட்டுக்குள்ளே நம்ம செஞ்சுக்கலாம். எப்போதாவது ஒரு ஆசைப்பட்டால் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா அதை குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் முட்டையை அலங்காமல் அப்படியே உடச்சி இதில் ஊற்றுனோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். மற்றபடி வேக வச்சு இந்த மாதிரி போட்டிருக்கிற ரெசிபீஸும் இருக்குது, அது எல்லாமே கீழே கொடுக்குறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த சால்னாவும் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இப்போ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. அடுத்தது நம்ம வந்து பரோட்டாவை நம்ம சுட்டெடுக்க வேண்டியதுதான். நம்ம பரோட்டா வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு எல்லாமே தேய்ச்சி அப்படியே ரெடியாகி வந்துடுது. நம்ம தோசைக்குள்ளே லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து தீ வந்து மீடியமில் வச்சு நம்ம அப்படியே ஒரு திருப்பி திருப்பி போட்டு நம்ம நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கெல்லாம் உடனே உடனே வரும். நம்ம சேனல்லே வந்து வீட்டிலே வந்து பரோட்டா செஞ்சு கிளி பரோட்டா ரெசிபீஸ்லாம் இருக்குது. இப்போ நம்ம நல்லா சுட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் சூடாக இருக்கப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் சைடில் தட்டி விட்டோம்னா இந்த மாதிரி லேயர் லேயராக வரும். பாருங்கள், நம்ம கடையில் வாங்குறத விட நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணி இப்போ வாங்கி சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நம்ம தேவைப்பட்டால் டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். Thank you.